தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு ஏறெடுத்து நிற்கிறான். இது எதை குறிக்கிறது? ஏதோ கையை தூக்கி கொண்டு நிற்கிறதற்கு அடையாளம் அல்ல. இது தேவனுடைய கோல். தேவன் என்னை ஓரேப் என்கிற தேவ பர்வதத்திலே சாதாரண ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த கோலை வைத்திருந்த என்னை தேவனுடைய கோலாய் மாற்றி என்னை இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எடுத்து கொண்டு வரும்படி, விடுவித்து கொண்டு வரும்படி என்னை அழைத்த தேவனுடைய அழைப்பின் கோல் என்று சொல்லி தேவனை நோக்கி பார்க்கிற விதமாய் இந்த மோசே தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு தன் கையை ஏறெடுத்து கொண்டிருக்கையிலே இஸ்ரவேலர்கள் அமலேக்கியர்களை மேற்கொண்டார்கள். இஸ்ரவேல் அமலேக்கியை மேற்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். கர்த்தருடைய பிள்ளைகள் யுத்தத்திலே, ஆவிக்குரிய யுத்தத்திலே, the spiritual warfare, அந்த ஆவிக்குரிய யுத்தத்திலே, ஆவிக்குரிய யுத்தம் என்பது என்ன? கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் கண்களால் பார்க்க முடியாத காரியம் உங்கள் வாழ்க்கையை சுற்றி சுற்றி சுழன்று அடித்துக் கொண்டிருக்கும். சத்துருவின் போராட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து மன தளர்ச்சியை உண்டாக்கும், சோர்வை உண்டாக்கும். எப்படியாவது தேவனிடத்திலிருந்து நீங்கள் பிரிக்கப்பட வேண்டும், ஆசீர்வாதத்திலே குறை உண்டாக வேண்டும், இன்னும் பலவிதமான போராட்டங்களை பிரச்சனைகளை கொண்டு வந்து வைத்து உங்கள் சமாதானத்தை இளைப்பாறுதலை கெடுக்க வேண்டும் என்று பிசாசு உங்களுக்கு விரோதமாய் ஆவிக்குரிய மண்டலத்திலே அவன் திட்டம் போட்டு அழகாய் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறதற்கு பெயர்தான் ஆவிக்குரிய யுத்தம். ஆவிக்குரிய யுத்தத்தில் எப்பொழுதுமே கர்த்தருடைய ஜனங்கள் பிசாசை மேற்கொள்ள வேண்டும், வெற்றி பெற வேண்டும், ஜெயம் பெற வைக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம்.